Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி சீரியல் மூலம் பிரபலமான ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் தம்பதி தாங்கள் புதிதாக கட்டிய வீட்டோட வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதோடு தங்களுடைய வீட்டின் கிரக பிரவேசம் விரைவில் இருக்கும் நிலையில் அதற்கு முன்பே பல பிரபலங்கள் தங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறதையும் புகைப்படத்தோடு வெளியிட்டிருக்காங்க. சின்ன திரையில் டாப் நடிகையாக வளர்ந்துகிட்டு இருப்பவங்க தான் ஆலியா மானசா. இவர் ராஜாராணி சீரியலில் செம்பா கேரக்டர்ல பல இளைஞர்களோட தூக்கத்தை தொலைக்க வச்சவங்க. முதல் சீரியலிலேயே அதிகமான இளைஞர்களை தன்னுடைய ரசிகர்களாக மாற்றிய ஆலியா மானசா அந்த சீரியலை தன்னோட கதாநாயகன் நடித்த சஞ்சீவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆலியா மானசா ராஜாராணி சீரியலுக்கு முன்பு மானாட மயிலாட நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. தன்னுடைய நடன திறமையை காட்டியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வந்த பிறகுதான் ஆலியா மானசாவிற்கு ராஜாராணி சீரியல் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த நேரத்துல திரைப்படங்களில் வாய்ப்பு வந்த போதும் ஆலியா மானசா தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமா தான் சின்ன திரையை தேர்ந்தெடுத்ததாக பேட்டி ஒன்றுல சொல்லியிருந்தாங்க. முதல் சீரியல் முடிவடையும் போதே சஞ்சீவை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அதை தொடர்ந்து ஐலா அப்படின்ற குழந்தைக்கு அம்மாவாகவும் மாறிட்டாங்க. அடுத்ததாக ராஜாராணி சீசன் 2ல நடிச்சிட்டு இருக்கும் போது ரெண்டாவது குழந்தையும் பிறந்திருந்த நிலையில சில மாதங்கள் நடிப்பிற்கு பிரேக் விட்டுட்டு மீண்டும் சன் டிவியில இனியா சீரியல் மூலமா தன்னுடைய நடிப்பை தொடங்கியிருந்தாங்க. அதே நேரத்துல சஞ்சீவ் சன் டிவியில் கயில் சீரியலை தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சீரியல், விளம்பரம், ஷார்ட் பிலிம் அப்படின்னு ரொம்பவே பிஸியா போயிட்டு இருக்கிற நிலையில பல வருடங்களாக தாங்கள் நினைத்திருந்த வீடு இப்போதுதான் கட்டி முடிச்சிருக்கோம் அப்படின்னு தங்களுடைய வீட்டு புகைப்படம் மற்றும் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போது இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு வருது. ஆலியா மானசா அந்த வீட்டை கட்டுறதுக்கு தோராயமா 1.5 கோடி செலவு ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதையும் நாங்க கணக்கு வச்சு செலவு செய்யல. நாங்க ஏதாவது ஷூட்டுக்கு போயிட்டு வரும்போது கிடைக்கும் சம்பளத்தை அப்படியே இங்க வேலை நடக்கும்போது கொடுத்துருவோம். அதனால எவ்வளவு செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு எங்க ரெண்டு பேருக்குமே துல்லியமா தெரியாது அப்படின்னு ஆலியா மானசா மற்றும் அவருடைய கணவர் சொல்லியிருக்காங்க. அதோடு தங்களுடைய வீட்டுல பிரம்மாண்டமான சமையலறை மற்றும் லிப்ட் வசதி வச்சிருக்கிறதாவும், அதோட மாடியில ஒரு ஆடிட்டோரியம் இருக்கு, அது ரொம்ப கலநயத்தோட கட்டியிருக்கோம், பெரிய பங்களா போல வீட்டை கட்டி முடிச்சிருக்கோம். வீட்டோட மொட்டை மாடியில இருந்து பார்க்கும்போது பக்கத்துல இருக்கிற குளம் வந்து ரொம்ப அருமையா காட்சி அளிக்கும். குளம் மற்றும் இயற்கையை ரசிச்சபடியே நேரத்தை செலவிடும் வகையில குழந்தைகளுக்கு மாடியில விளையாட்டு அறையும் வச்சிருக்கோம். அதே போல வீட்டில் அதிகமான கண்ணாடி வச்சு வேலைப்பாடுகள் செஞ்சிருக்கோம். கூடவே ஒவ்வொரு அறைக்கும் பெரிய ஏசி அமைச்சிருக்கிறதுனால வெயில் காலத்துல வெயிலோட கொடுமை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுடைய வீட்டின் கிரகப்பிரவேசம் இன்னும் ஒரு சில நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்னு ஆலியா கூறியிருக்கும் நிலையில தொடர்ச்சியாக பல பிரபலங்கள் ஆலியா வீட்டை பார்வையிட்டு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிலும் கலா மாஸ்டர் மற்றும் சீரியல் நடிகை ஹேமா, பிந்து போன்ற பலரும் ஆலியா மானசாவின் வீட்டிற்கு வந்து தந்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை தான் ஆலியா மானசா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு போட்டிருக்காங்க. ஆலியாவின் இந்த வளர்ச்சிக்கு அவருடைய ரசிகர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.